So Sun தெரியும், நம்மளோட நட்சத்திரம். ஸோ நம்ம சூரிய குடும்பத்தில் உள்ள மிக அருகில் உள்ள நட்சத்திரம் சூரியன் தான். இதுதான் மையமாக வச்சு எல்லா கோளும் சுற்றிக்கிட்டு இருக்குங்கிறது ஸோ உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ அதனால தான் Our Star தி சன்னு வச்சுருக்கேன் டைட்டிலு. ஸோ அந்த சன்னோட எடுத்துக்கிட்டோம்னா அதனுடைய mass 1.99 into 10 power 13 kilogram. So அதனோட மாசு ரொம்ப ரொம்ப மிகப்பெரியது. நம்ம சூரிய குடும்பத்தில் எடுத்துக்கிட்டோம்னா 99% மாசு வந்து இந்த சூரியன் மட்டுமே இருக்குது. ஸோ மற்ற எல்லா கோள்கள், அஸ்ட்ராய்டு, ஸோ மூணு எல்லாமே சேர்த்துனா லெஸ் தென் 1% தான் இந்த சூரிய குடும்பத்தினுடைய மாசு. ஸோ மிக அதிகமான மாசு உள்ளது இந்த சூரியன் தான். ஸோ இதனோட ரேடியஸ் பார்த்தா 6.96 into 10 power 5 kilometre. அதாவது பூமியோட ரேடியஸோட கம்பேர் பண்ணும்போது 109 மடங்கு அதிகம். நம்ம பூமியோட ஆரத்தோட சூரியனோட ஆரத்தை கம்பேர் பண்ணால் 109 மடங்கு அதிகம். இதனோட density 1410 kilogram per metre cube. So என்னோட எனர்ஜி பார்த்தோம்னா 3.90 into 10 power 26 joule per second. So ஒவ்வொரு செகண்ட்லேயும் ஸோ இவ்வளோ எனர்ஜி வந்து சூரியன்லேருந்து வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. என்னோடய சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் வந்து 5800 கெல்வின். என்னோடய மையத்தோடைய வெப்பநிலை வந்து 15.5 into 10 power 6 kelvin. So என்னோடய ரொட்டேஷன் பீரியடு பார்த்தோம்னா 25 நாள். சூரியனும் தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு இருக்குது, அது 25 நாள் சுற்றுது. ஸோ இதுதான் ஒரு largest object. So 99.85% solar சிஸ்டத்தினுடைய மாசு ஸோ இந்த சூரியன் தான் ஆக்குபை ஆகிருக்கு. ஸோ எல்லா பிளானட்டும் ஸோ இதுக்குள்ளே சோலார் சிஸ்டத்தில் உள்ளது எல்லாமே எடுத்துக்கிட்டாலும் ஸோ அதனோட வால்யூம் என்ன பண்ண அந்த சூரியனை ஃபில் பண்ண முடியாது. அதாவது 110 Earth அல்லது 10 ஜூபிட்ரு, ஸோ இதெல்லாம் அந்த சூரியனுக்குள்ளே நாம் போய் அடக்க முடியும். ஸோ இந்த சூரியனில் 110 பூமியை கொண்டு போய் உள்ள அடக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு பெருசு. ஸோ ஜூபிட்டர் வந்து 10 ஜூபிட்டர் கொண்டு போய் வைக்க முடியும். அதாவது ஜூபிட்டருக்குள்ளே 1300 Earth கொண்டு போய் நாம் ஜூபிட்டருக்குள்ளே வைக்க முடியும். ஸோ அதன் மாதிரி இந்த அளவுக்கு இதனோட டயாமீட்டர் வந்து அவ்வளோ பெருசு சூரியனுக்கு இதுக்கு. ஸோ இதை வந்து நாம் எக்ஸ்ரே வழியாக பார்க்கும்போது ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு சூரியன் தெரியும். எக்ஸ்ரே ஸ்பெக்ட்ரோமீட்டர் வழியாக பார்க்கும்போது ஸோ வெரி ஆக்டிவாக இருக்கும்போது இந்த மாதிரி நமக்கு பிரைட்டாக தெரியுது. ஸோ அதே இன்ஆக்டிவாக இருக்கும்போது இந்த மாதிரி டார்க்காக நமக்கு தெரியுது. ஸோ ஒரு சில நாள் சன் வந்து ஆக்டிவாக இருக்கும், ஒரு சில நாள் இன்ஆக்டிவாகவும் இருக்கும். இந்த சன்னில் எடுத்துக்கிட்டோம்னா முக்கியமாக இன்டீரியரை வந்து 3 லேயராக பிரிக்கிறோம். அதாவது சூரியனோட மையப்பகுதி வந்து கோர்னு சொல்லுவோம். அதனோட அடுத்த லேயர் வந்து radiative zone, அடுத்து மூணாவது லேயர் convective zone சொல்லுவோம். ஸோ இந்த மூணு லேயர். ஸோ இந்த கோரில் தான் என்ன இருக்குன்னா அங்கே தான் வந்து இந்த நியூக்ளியர் ரியாக்ஷன் நடக்குது. ஸோ அணுக்கரு இணைவுன்னு சொல்லுவோம், nuclear fusion. So hydrogen hydrogen இணைந்து ஹீலியமாக மாறுது. ஸோ அதனால தான் நமக்கு எனர்ஜி எமிட் ஆகுது. ஸோ மைய பகுதியிலேருந்து அடுத்தடுத்த லேயருக்கு இந்த எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணுது. ஸோ இதை அடுத்த லேயர் நாலாவது லேயர் எடுத்தோம்னா ஃபோட்டோஸ்பியர்னு சொல்கிறோம். இதனோட வெப்பநிலை வந்து 5800 கெல்வின். அடுத்து அஞ்சாவது லேயர் வந்து chromosphere. ஸோ இது வந்து ஒரு let layer. இது வந்து ஒரு 10,000 கெல்வின் டெம்பரேச்சர் இருக்குது. இதுக்கு அடுத்து வெளியில் உள்ள ஆறாவது லேயர் தான் வந்து கொரோனா லேயர். ஸோ இது பார்த்தோன்னா தின் அவுட்டர் அட்மாஸ்பியர். ஸோ 1,00,000 கெல்வினுக்கு மேலே இந்த கொரோனா லேயரில் டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் தான் ஒரு விஞ்ஞானிகளுக்கு ஒரு புரியாத ஒரு புதிரம் இருக்குது இந்த சூரியனில். ஸோ இந்த மைய பகுதி பார்த்தா ரொம்ப வெப்பம் அதிகமாக இருக்குது. ஸோ ஏற்கனவே நான் முன்னாடி பார்த்தோம், சூரியனோட மையத்தில் ஸோ அதனோட வெப்பநிலை 15.56 into 10⁶ Kelvin, அதாவது ஒரு 15 லட்சம் கெல்வின் டெம்பரேச்சர் வந்து இந்த சூரியனோட மையப்பகுதியில் இருக்குது. ஸோ அடுத்து ரெண்டாவது லேயர் மூணாவது லேயர் வரும்போது டெம்பரேச்சர் குறையுது. திரும்ப நாலாவது லேயர் வரும்போது 5800 கெல்வின் ஆகிறது. ஸோ அதுக்கு அடுத்தது அஞ்சாவது லேயர் வரும்போது என்ன பண்ணோம், நார்மலாக டெம்பரேச்சர் குறையணும். ஆனால் அந்த சூரியனில் என்ன நடக்கலை, டெம்பரேச்சர் குறையல, அதிகமாகுது. திரும்ப 10,000 கெல்வின் அதிகமாகுது. அதுக்கு அடுத்த லேயர் போகையில் 1,00,000 கெல்வின் அதிகமாகிட்டே போகுது. ஸோ நமக்கு ஜென்ரலாக சொல்லலாம், இப்போ நம்ம வீட்டிலே ஒரு இடத்துல ஒரு நெருப்பு எரிக்கிறோன்னு வச்சுக்கோம், விறகை வச்சு ஏதோ நெருப்பு எரிக்கிறோம். அந்த நெருப்பு எரிக்கிற பக்கத்தில் போனால் சூடாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தூரம் போக போக என்ன ஆகும், ஜென்ரலாக சூடு குறைஞ்சிக்கிட்டே தான் போகும். ஸோ இந்த சூரியனில் அதே மைய பகுதியில் தான் நியூக்ளியர் ரியாக்ஷன் எரிஞ்சு ஸோ ஹீட் அதிகமாக இருக்குது. ஸோ அடுத்தடுத்த லேயரில் வெளியில் போகிறோம், நாலாவது லேயர் வர வரைக்கும் டெம்பரேச்சர் குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஸோ அதை தாண்டி இன்னும் வெளியில் போகும்போது அஞ்சாவது லேயர் வரும்போது திரும்ப டெம்பரேச்சர் அதிகமாகுது. திரும்ப ஆறாவது லேயரில் இன்னும் டெம்பரேச்சர் அதிகமாகுது. இது எப்படி நடக்கும்? ஸோ இது வந்து நமக்கு ஃபிசிக்கல் கான்செப்ட் பிரகாரம் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம அடுப்பு எரியிற இடத்துல தான் ஹீட்டாக இருக்கும். அதுலேருந்து தூரம் போக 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 நமக்கு ஹீட் வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் போகணும் இல்லையே. ஸோ குறிப்பிட்ட தூரம் போனதுக்கப்புறம் ஹீட்டு அதிகமாகிறது எப்படி? ஸோ இது வந்து ஒரு பாசிபிளே இல்லாத நிகழ்வு. ஆனால் சூரியனில் அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ஏன் இப்படி நடக்குது? ஸோ அது இன்னும் விஞ்ஞானிகளுக்கு ஒரு புரியாத புதிராக தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ண தான் நம்ம adityal1 சேட்டலைட்டில் அனுப்பியிருக்கோம். ஸோ அது நிறைய இது ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கு. ஸோ இது இன்னும் பல்வேறு ஆராய்ச்சி நடந்தது. எதனால் அடுத்த லேயரில் போகும்போது டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குது, என்ன காரணம் இன்னும் புரியல. ஸோ இந்த photosphere தான் நாம் வந்து கண்ணில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாம் சூரியனில் பார்க்கும்போது ஸோ இந்த மாதிரி ஒரு எல்லோ கலரில் தெரியுது. இதுதான் நம்ம கண்ணில் தெரியுது. நாலாவது லேயர் மட்டும்தான் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். photosphere தான் விசிபிளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லோ கலரில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு லேயர் லேயராக அந்த மாதிரி இருக்கும். அந்த ஃபோட்டோஸ்பியர்லேயே இந்த மாதிரி எப்படி இந்த செல்ஸ் ஓவர் மாதிரி லேயர் லேயராக தான் இந்த photosphere இருக்கும்.
ஸோ இந்த photosphere பார்த்தோம்னா சன் ஸ்பாட் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம டெலஸ்கோப்லேயே இந்த சூரியனை வச்சு பார்க்கும்போது நேரடியாக சூரியனை டெலஸ்கோப்பில் பார்க்க முடியாது, பார்த்தா கண்ணு போயிடும். சன் ஃபில்டர், அதாவது சோலார் ஃபில்டர்னு சொல்லுவோம். சோலார் ஃபில்டர் மூலிமா டெலஸ்கோப்பில் சூரியனை பார்த்தோம்னா ஸோ இந்த மாதிரி தான் தெரியும். ஸோ ஃபுல்லாக எல்லோவாக தெரியும், அதில் அங்கங்கே கருப்பு புள்ளி புள்ளியாக தெரியும். ஸோ இந்த கருப்பு கலரில் உள்ள புள்ளி தான் என்ன சொல்கிறேன்னா சன் ஸ்பாட்டுன்னு சொல்கிறோம். ஸோ இந்த சன் ஸ்பாட்டோட சைஸ் எடுத்தோன்னா இந்த ஒரு புள்ளியோட சைஸு நம்ம பூமி அளவுக்கு மிகப்பெரியது. இந்த சன் ஸ்பாட்டு இதே இடத்துல இருக்காது. ஸோ இன்றைக்கி பார்க்குறோம் அந்த புள்ளியெல்லாம் அங்கே இருக்குது. நாளைக்கு திரும்ப மறுபடியும் இதே சூரியனை வாட்ச் பண்ணோம்னா இந்த சன் ஸ்பாட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த சன் ஸ்பாட் நகர்றதை வச்சு தான் இந்த சன்னோடைய ரொட்டேஷனை கால்குலேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த இதில் பார்த்தோம்னா ஸோ 1947 மார்ச் 3 இந்த இடத்துல இருக்குது சன் ஸ்பாட்டு. ஸோ அதே மாதிரி மார்ச் 4 அப்படியே நகர்ந்துகிட்டே வருது. திரும்ப 5, 6. ஸோ ஒவ்வொரு நாளும் பார்த்தோம்னா ஸோ இங்கேருந்து என்ன இருக்குது, சன் ஸ்பாட் அப்படியே இங்கே நகர்ந்துகிட்டே வருது. இங்கே பார்த்தா தெரியும். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கேயும் ஒவ்வொரு நாளும் இந்த சன் ஸ்பாட் நகர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதை வச்சு தான் சன் வந்து ரொட்டேட் ஆகுது அப்படிங்கிறத அந்த சன் ஸ்பாட்டை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ அது நம்ம சாதாரண டெலஸ்கோப்பு சன்ஸ் ஃபில்டரை வச்சு ஸோ இந்த சன் ஸ்பாட் மூவ் ஆகிறத பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு நாள் காலையில் பார்க்கலாம், எங்கே இருக்குது, மதியம் எங்கே இருக்குது, ஈவினிங் எங்கே இருக்குது. ஸோ இப்படி வாட்ச் பண்ணும்போது சன் ஸ்பாட் எவ்வளோ வேகத்தில் மூவ் ஆகுது, அப்போ சூரியன் எவ்வளோ வேகத்தில் ரொட்டேட் ஆகுதுங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இதுலேருந்து என்ன பண்ணுறோம், 4 வாரம் ஆகுது. ஸோ சூரியன் ஒரு சுற்று சுற்றி முடிக்கிறதுக்கு 4 வாரம் ஆகுதுன்னு இந்த கால்குலேஷனே நமக்கு தெரியும். அதாவது மார்ச் 3 இங்கே பார்த்தோம். ஸோ மார்ச் 16 வரைக்கும் அதுக்குள்ளே என்ன இருக்குது, இந்த எண்டுலேருந்து இந்த எண்டுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வந்துருச்சுன்னா ஸோ 15 நாள். ஸோ ஒரு எண்டு வந்து ஒரு ஆஃபு. ஸோ திரும்ப அந்த சைடில் போயிட்டு திரும்ப இங்கே வர்றதுக்கு திரும்ப 15 நாள். ஸோ ஒரு 4 வீக் ஆகும். ஸோ 25லேருந்து 26 நாள் சூரியன் தன்னை தானே சுற்றுறதுக்கு ஆகுது. ஸோ அந்த சன் ஸ்பாட் எடுத்துக்கிட்டோம்னா அதனோட சைக்கிள் இருக்குது. சன் ஸ்பாட் வந்து அதிகமாகிட்டே போகும், திரும்ப மறுபடியும் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ அந்த மாதிரி வேரி ஆகிட்டே இருக்கும். ஸோ ரொம்ப லோவாக இருக்கும், இப்படி இன்க்ரீஸ் ஆகும், திரும்ப குறையும். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போ 2025 மேக்ஸிமம் சன் ஸ்பாட் பார்ப்போம். ஸோ குறைவாக இருந்து திரும்ப அதிகமாகறதுக்கு ஏற்படக்கூடிய நாள் தான் சன் ஸ்பாட் சைக்கிள்னு சொல்லுவோம். அது வந்து 11 வருஷம். ஸோ இங்கே மேக்ஸிமத்துலேருந்து திரும்ப மினிமம் வந்துட்டு ஸோ மறுபடியும் மேக்ஸிமம் போகிறதுக்கு எவ்வளோ வருஷம் ஆகும்னா 11 வருஷம் ஆகுது. ஸோ மேக்ஸிமம் சன் ஸ்பாட் பார்க்கும்போது அந்த மாதிரி இருக்கும். ஸோ மினிமம் சன் ஸ்பாட்டை பார்க்கும்போது நமக்கு அந்த சன் ஸ்பாட்டே தெரியாது. இது வந்து டெலஸ்கோப்பில் பார்க்கும்போது ஸோ இந்த மாதிரி இது இருக்குது. ஸோ இந்த சன் ஸ்பாட்டில் தான் என்ன இருக்குன்னா மேக்னெட்டிக் ஃபீல்டு கனெக்ட் ஆகுது. ஒரு சன் ஸ்பாட்லேருந்து இன்னொரு சன் ஸ்பாட்டுக்கு இடையில் ஸோ மேக்னெட்டிக் லைன் இருக்கும். ஸோ ஒரு சன் ஸ்பாட் நார்த்தாக இருந்ததுன்னா இன்னொரு சன் ஸ்பாட் சவுத்தாக இருக்கும். ஒரு ஸ்பாட்லேருந்து இன்னொரு ஸ்பாட்டுக்கு அந்த மேக்னெட்டிக் லைன் வந்து இந்த photosphere இந்த மாதிரி கிராஸ் ஆகிட்டே இருக்குது.
ஸோ இப்போ இந்த ஃபோட்டோஸ்பியரை மறைச்சோம்னா தான் நாம் அந்த குரோமோஸ்பியரை பார்க்க முடியும். ஏன்னா ஃபோட்டோஸ்பியரோட லூமினன்சன்ஸ், அதாவது வெளிச்சம் ரொம்ப அதிகமாக இருக்கும். குரோமோஸ்பியரோட வெளிச்சம் ரொம்ப குறைவாக இருக்கும். உங்களுக்கு உதாரணம் சொல்லப்போனால் ஒரு பெரிய டியூப் லைட் பவர்ஃபுல்லாக எரியுது. அந்த டியூப் லைட்டுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன எல்இடி எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ அப்போ அந்த எல்இடி எரியுறது நம்ம கண்ணுக்கு தெரியுமா? ஸோ வீட்டில் ஒரு டியூப் லைட்டு எரியுது, அது பக்கத்தில் ஒரு சின்ன எல்இடி எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ எல்இடி எரியுறது நம்ம கண்ணுக்கு தெரியுமா தெரியாதா? ரெண்டு ஒரே டைமில் எரியும் போது அது ஒரு பெரிய ஃபோக்கஸ் லைட் எரியுதுன்னு கூட வச்சுக்கோ. சொல்லுங்கள், தெரியுமா என்னென்னு? ஒரு பெரிய பவர்ஃபுல்லான லைட் இருக்குது. ஸோ அது பக்கத்தில் ஒரு எல்இடி லைட் எரியுது. ஸோ அப்போ ரெண்டு லைட்டும் ஒரே டைமில் எரியுது. அப்போ நமக்கு இல்லை பவர்ஃபுல்லான லைட் எரியுது நமக்கு தெரியும், எல்இடி எரியுது கண்ணுக்கு தெரியுமா?
தெரியும் சார் கொஞ்சமா.
எல்இடி நமக்கு தெரியாது. எல்இடியோட லூமினன்ஸு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ வெளிச்சமே வராது எல்இடிலேருந்து. ரொம்ப ரொம்ப ஒரு எல்இடி சின்னதாக நம்ம லேபில் செய்யக்கூடிய அந்த ஒரு எல்இடி சொல்கிறோம், வெளிச்சம் ரொம்ப கம்மியாக வரும், அதனால் தெரியாது. ஏன்னா அதோட கம்பேர் பண்ணும்போது அந்த லைட்டோட லூமினன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ அந்த லைட்டை ஆஃப் பண்ணிடுறோம். ஸோ டியூப் லைட்டோ ஃபோக்கஸ் லைட்டாக இருக்குது. லைட்டை ஆஃப் பண்ணிட்டோன்னா அந்த நமக்கு எல்இடி தெரியுதை பார்க்க முடியும். ஸோ அதே மாதிரி தான் இந்த photosphere லேயர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான இருக்குது, வெளிச்சம் அதிகமாக இருக்கும். குரோமோஸ்பியர் வந்து வெளிச்சம் ரொம்ப குறைவாக இருக்கும். அப்போ குரோமோஸ்பியரை நாம் வெறுங்கண்ணில் பார்க்க முடியாது. ஸோ இது என்னென்னா, நான் அஞ்சாவது லேயர் தான் குரோமோஸ்பியரு, நாலாவது லேயர் photosphere. ஸோ வெளியில் உள்ளதை நாம் பார்க்க முடியல, உள்ளே உள்ளதை பார்க்குறோம். அது காரணம் அதனுடைய பிரகாசமான பொலிவு திறன் தான். அப்போ எப்போ அந்த குரோமோஸ்பியரை பார்க்கலான்னா ஃபோட்டோஸ்பியரை ஃபுல்லாக மறைக்கணும். அப்போ எப்போ மறைக்கும்? சூரிய கிரகணத்தப்போ இந்த நிலா வந்து சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில வந்து இந்த சூரியனை ஃபுல்லாக மறைச்சிரும். அப்போ பார்த்தோம்னா இந்த வெளிப்புற அடுக்கு, ஸோ இந்த வெளியில் பார்க்கக்கூடிய இந்த வெளிச்சமாக உள்ளதான் குரோமோஸ்பியர். ஸோ சூரிய கிரகணத்தப்போ இந்த குரோமோஸ்பியரை பார்க்கலாம், குரோமோஸ்பியரை வச்சு ஆராய்ச்சி பண்ணலாம். அப்போ எல்லா நாளும் சூரிய கிரகணம் ஏற்படாது. அப்போ என்ன பண்ணோம்? ஸோ நம்ம டெலஸ்கோப்போடு பார்க்கும்போது அதனோட மையத்தை ஒரு அட்டையோ அல்லது தகுடை வச்சு மறைச்சிட்டோம்னா அப்போ அங்கே பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் கொடைக்கானலில் குரோமோஸ்பியர் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. மையத்தில் ஒரு பிளேட் வச்சு மறைச்சிடுவாங்க. மறைக்கும்போது photosphere தெரியாது. ஸோ வெளியில் உள்ள குரோமோஸ்பியரை பற்றி ஆராய்ச்சி பண்ணலாம். இந்த குரோமோஸ்பியருங்கிறது ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் அதுக்கு பேர் குரோமோஸ்பியர்னு வந்துச்சு. ஸோ இந்த ஹெச் ஆல்பா ஸ்பெக்ட்ரத்தில் வச்சு நம்ம அனலைஸ் பண்ணலாம்.
ஸோ இதுக்கு அடுத்து வெளியில் வந்தோம்னா சோலார் மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குது. ஸோ அந்த அட்மாஸ்பியர் பினாமினா அந்த மாதிரி கிரியேட் ஆகுது. ஸோ இதில் வெளியில் பார்த்தா இது வெளியில் ஒரு சீட்டுற மாதிரி இங்கே பொங்கி வர்ற மாதிரி தெரியும். இதை என்ன சொல்லுவோம்னா ப்ராமினன்ட் சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி இதுலேருந்து வெளியில் வரக்கூடிய சோலார் ஃப்ளேர்னு சொல்லுவோம். ஸோ இதில் பார்த்தோன்னா இங்கேருந்து அப்படியே வெளிச்சம் இதுலேருந்து அப்படியே பொங்கி வெளியில் வர்ற மாதிரி இருக்கும். ஸோ சோலார் ஃப்ளேர்னு சொல்லுவோம். அதே மாதிரி அதனோட அவுட்டர் லேயர் என்னன்னு சொன்னால் கொரோனா லேயர்னு சொல்லுவோம். ஸோ இந்த வெளியில் இந்த லைட்டு வெளிச்சம் மாதிரி வெளியில் போகிறது என்னென்னா கொரோனா லேயர்னு சொல்லுவோம். இது வந்து ஆறாவது லேயர், சூரியனோட ஆறாவது லேயர் கொரோனா லேயர்னு சொல்லுவோம். அதான் அவுட்டர் மோர் ஸ்பாட்டு. ஸோ இதுலேருந்து சூரியன்லேருந்து ஒரு 1,00,000 கிலோமீட்டர் தூரத்துக்கு கூட இதனுடைய சோலார் ஃப்ளேர் இருக்கும். ஸோ இது வந்து ஹை டெம்பரேச்சர். இந்த ஃப்ளேயரில் பார்த்தோன்னா வெப்பம் ரொம்ப அதிகமாக இருக்கும், ஆனால் வெளிச்சம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும், டென்சிட்டி ரொம்ப லோவாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தோம்னா நிறையா சார்ஜ் பார்ட்டிகள் இதில் வந்து எமிட் பண்ணும். ஸோ இதில் வந்து சோலார் விண்டுலாம் உருவாகும், அதாவது சூரிய புயல்னு சொல்லுவோம். இந்த சூரிய புயல்லாம் வந்துச்சுன்னா எலக்ட்ரானிக் டிவைஸ் எல்லாம் பாதிக்கும். ஸோ நிறையா நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க, இன்று நைட்டு வந்து சூரிய புயல் வருது, ஃபோன்லாம் ஆஃப் பண்ணி வச்சிங்கன்னு படிச்சிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி சூரிய புயல்லாம் வந்துச்சுன்னா நம்ம பூமி எதுவும் பாதிக்காது. நம்ம பூமியோட காந்த புலம் என்ன பண்ணுன்னா இந்த சூரியன்லேருந்து வர இந்த சூரிய புயலை தடுத்து நிறுத்திடும். ஆனால் நம்ம சூரிய வளிமண்டலத்துக்கு மேலே உள்ள சேட்டலைட்லாம் வந்து இந்த சூரிய புயலால் பாதிக்கும். அதனால் எப்போ அந்த சூரிய புயல்லாம் வருதுங்கிறத நாம் கால்குலேட் பண்ணோம். ஸோ அதுக்கு தான் நிறையா சேட்டலைட் அனுப்பியிருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதில் தெரியும். ஸோ இந்த இடத்துல சூரிய புயல்களில் கம்மியாக இருக்குது, இந்த இடத்துல பார்த்தோம்னா நிறைய எமிட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி சார்ஜ் பார்ட்டிகள் நிறைய எமிட் ஆகும். ஸோ அதை என்ன சொல்லலாம், கொரோனா மாஸ் எஜெக்ஷன். ஸோ அப்படி CMEன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி எமிட் ஆச்சுன்னா ஸோ அந்த விண்வெளியில் உள்ள எலக்ட்ரானிக் சாதனமான சேட்டலைட்லாம் பாதிக்கும். அப்போ என்ன பண்ணலாம், அந்த சேட்டலைட்லாம் ஆஃப் பண்ணி வச்சிட்டோம்னா ஸோ இதுலேருந்து பாதிப்புலேருந்து தப்பலாம். ஸோ அதுக்கு தான் ஆதித்யா L1ங்கிற சேட்டலைட் அனுப்பியிருக்கோம். ஸோ எப்போ சூரிய புயல் வரும், ஸோ இதனோட டெம்பரேச்சர்லாம் எப்படி மாறுது, ஸோ அதெல்லாம் 24 மணி நேரமும் விண்வெளியிலேருந்து ஆராய்ச்சி பண்ணுது. அப்படி ஒரு வேளை அங்கே சூரிய புயல் வருதுச்சுன்னா அதை முன்கூட்டியே கண்டறிந்து நம்ம செயற்கைக்கோள்லாம் பாதுகாக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப முக்கியமான பயனாக இருக்கும். ஸோ இப்போ அடுத்து பார்த்தோம்னா கொடைக்கானல் சோலார் அப்சர்வேட்ரி. ஸோ இது பார்த்தோம்னா 125 வருஷம் ஆகுது ஆரம்பித்து. ஸோ இப்போ லாஸ்ட் இயர் தான் பார்த்தா 125 இயரை செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இதுதான் அந்த கொடைக்கானல் சோலார் அப்சர்வேட்ரியோட படம். ஸோ அந்த பழைய இது ஸ்ட்ரக்சர் அப்படியே வச்சுருக்காங்க. ஏற்கனவே 125 வருஷத்துக்கு முன்னாடி ஸோ எப்படி கட்டினாங்களோ, அதாவது 1899 ஸோ இதை வந்து நிறுவனாங்க. ஸோ அதாவது Kodaikanal observatory or Kodaikanal solar அப்சர்வேட்ரின்னு சொல்லுவோம். இது இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் அஸ்ட்ரோபிசிக்ஸ் அவங்களுடைய பொறுப்பில் இது இருக்குது. ஸோ இந்தியாவில் நடக்கக்கூடிய astonomy சம்மந்தமான ஆய்வுகள்லாம் Indian Institute of astro physics தான் செய்கிறாங்க. ஸோ ஒரு மத்திய அரசோட நிறுவனம். ஸோ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த பழனி மலை, அந்த மலையோடைய ஒரு தொடர்ச்சி தான் அந்த கொடைக்கானல் சொல்கிறோம், கொடைக்கானல் மலை. ஸோ அதில் வந்து இந்த சோலார் அப்சர்வேட்டரியை 1889 நிறுவனம் ஆகுது. ஸோ இது வந்து 125 வருஷம் கம்ப்ளீட் ஆகி இப்போ 126 வருஷம் ஆகுது இது வரைக்கும். ஸோ இந்த 126 வருஷம் பார்த்தோம்னா கண்டினியூவாக அதனோட டேட்டாவை எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ எல்லா நாளும் அந்த சூரியனை சன்ஸ்பாட்டை ஃபோட்டோ எடுப்பாங்க. அந்த solar flare, corona layer, so அதில் எவ்வளோ மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குது, ஸோ இது எல்லாமே ரெக்கார்டு இங்கே இருக்குது. வேர்ல்டுலேயே எங்கேயுமே கிடையாது. ஸோ மற்ற நாட்டில் ஐரோப்பியாவில் கூட பார்த்தோம்னா ஒரு 100 வருஷம் 95 வருஷம் இப்படி தான் அங்கே ரெக்கார்டு இருக்குது. உலகத்திலேயே 125 வருஷமாக சூரியனை பற்றிய எல்லா ரெக்கார்டும் வச்சிருக்கிற ஒரே இடம் கொடைக்கானல் சோலார் அப்சர்வேட்டரி தான். ஸோ இது வந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்டுன்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ நாங்கள் ஒரு 3 நாள் அங்கே கோர்ஸ் போயிருந்தோம். ஸோ கோர்ஸ் போகும்போது பார்த்தோம்னா எல்லா நாளும் எடுத்து காட்டினாங்க. ஸோ அங்கே அந்த ரிசர்ச் கால்டர்ட்ட நல்லா டீப்பாக பழகும்போது ஸோ எந்த டேட்டு சொன்னாலும் அந்த டேட்டோட ரெக்கார்ட். ஸோ அன்னைக்கு வந்து சன் எப்படி இருந்துச்சு, அன்னைக்கு சன் ஸ்பாட் எவ்வளோ இருந்துச்சு, அதிகமாக இருந்ததா குறைவாக இருந்ததா, மேக்னெட்டிக் ஃபீல்டு எப்படி இருந்தது, ஸோ எல்லா ரெக்கார்டுமே ஒரு கிளாஸில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அதை எல்லாமே வந்து கம்ப்யூட்டரைஸாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லா ரெக்கார்டுமே என்றைக்கு டேட்டா சொன்னாலும் ஒரு நாள் கூட மிஸ் ஆகாது. ஸோ அப்படி ஏதாவது ஒரு நாள் ரொம்ப மேகமூட்டமாக இருக்குது, நம்மளோட அந்த சன்னை அப்சர்வ் பண்ண முடியலன்னா அப்போ என்ன பண்ணுவாங்க, வேறு எங்கேயாவது ஒரு இடத்துல சன் அப்சர்வ் பண்ணியிருப்பேன், அங்கேருந்து டேட்டா வாங்கி ஆக மொத்தம் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாத 1 இயருக்கு எல்லா நாளோடைய 365 நாள் ரெக்கார்டும் இந்த 125 வருஷத்துக்கும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை. ஸோ இங்கே வந்து என்னென்ன பண்ணுறாங்கன்னா, ஸோ டிஃப்ரெண்ட் வேவ் லென்த்தில் இதை வந்து பார்க்குறாங்க. ஸோ அதாவது மல்டி வேவ் லென்த் ஸ்டடி பண்ணுறாங்க. ஸோ சாதாரண டெலஸ்கோப் இருக்குது, ஹெச் ஆல்ஃபா ஸ்பெக்ட்ரல் டெலஸ்கோப் இருக்குது. ஸோ ஒரு 5-6 டெலஸ்கோப்புக்கு மேலே இந்த கொடைக்கானல் இருக்குது. சூரியனை ஒரே ஒரு இதில் பார்க்காத டிஃப்ரெண்ட் இதில் பார்க்குறது. ஸோ ஃபில்ட்ரு போட்டால் எப்படி இருக்கும், ஃபில்ட்ரு போடலாம் எப்படி இருக்கும். ஸோ ஐஆர் ஸ்பெக்ட்ரத்தில் பார்த்தா சூரியன் வேறு மாதிரி தெரியும். இதே யூவி லைட்டில் பார்த்தோம்னா சூரியன் வேறு மாதிரி தெரியும். அதில் ஒரு சில ஸ்டடீஸ் வச்சு அனலைஸ் பண்ணலாம். சாதாரணமாக விசிபிள் லைட்டில் பார்த்தா ஒரு மாதிரி தெரியும், ரேடியோ வேவில் பார்த்தா ஒரு மாதிரி தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு வேவ் லென்த்தையும் மாற்றி மாற்றி ஸோ நிறையா ஸ்டடியெல்லாம் அங்கே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த மோஸ்ட் பவர்ஃபுல் சோலார் பார்த்தோம்னா ஒரு 14 வருஷத்துக்கு அப்புறம் அந்த மாதிரி வருது. ஸோ சன்ஸ்பாட் 486 சன்ஸ்பாட் வந்து அக்டோபர் 2003 அன்னைக்கு ஸோ அதை வந்து பார்த்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி கொரோனால் மாஸ் எஜெக்ஷன் ஸோ சன்னை நோக்கி அந்த 2003 வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் திரும்ப பார்த்தா அதனோட சைக்கிள் 11 வருஷத்துக்கு ஒருக்கா மாறும். ஸோ அதுக்கப்புறம் 11 இயர் எடுத்தோம்னா அதுக்கப்புறம் 2003லேருந்து 2014. ஸோ அடுத்த 11 இயர் சைக்கிள். ஸோ 2014க்கு அப்புறம் அடுத்த 11 இயர் எடுத்துட்டா 2025. ஸோ இந்த வருஷம்தான் மேக்ஸிமம் சன் ஸ்பாட்டை நாம் சூரியனில் பார்க்க முடியும். ஸோ டெலஸ்கோப் வழியாக பார்க்கும்போது, ஸோ டெலஸ்கோப் வழியாக அந்த மாதிரி பார்க்கும்போது இதுதான் நான் பார்ப்போம் நேரடியாக. ஸோ இதில் சன் ஸ்பாட்டும் நிறையா இருக்கும். ஸோ இதை பற்றி நிறையா அங்கே ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஸோ இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு எடுக்கும்போது என்னென்னா, ஸோ சூரியன்லேயே மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குது, நம்ம பூமியிலேயே ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குது. ஸோ அது நமக்கு தெரியும் நல்லாவே. ஸோ நம்ம இடத்துல நார்த் அண்ட் சவுத்துன்னு ரெண்டு சைடு இருக்குது. ஸோ நார்த்துலேருந்து சவுத்து நோக்கி இந்த மாதிரி மேக்னெட்டிக் லைன் போயிட்டுருக்கு. ஸோ அதே மாதிரி சன்லேயும் இந்த மாதிரி north and south magnetic field இருக்குது. ஸோ இப்போ இந்த சன்லேருந்து ஸோ கொரோனா மார்ச் எசெக்ஷன், ஸோ இதுலேருந்து நிறையா வந்து எமிட் ஆகும்போது, ஸோ அதாவது அதுலேருந்து நிறையா பார்ட்டிகல் எமிட் ஆகும்போதும் அதுலேருந்து மேக்னெட்டிக் ஃபீல்டு எமிட் ஆகும்போதும், ஸோ அது வந்து என்ன பண்ணும், நம்ம பூமியை தாக்கும். ஸோ இப்படி நம்ம பூமியை தாக்கும்போது என்ன பண்ணுது, அந்த சோலார் விண்டுலேருந்து நம்ம பூமியை வந்து இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு தான் நம்ம பத்திரமா பாதுகாக்குது. ஸோ நம்ம பூமியில் பத்திரமா இருக்கிறதுக்கு ரெண்டு வந்து ஒரு முக்கியமான காரணம். ஒன்று வந்து அட்மாஸ்பியர், இன்னொன்று வந்து மேக்னெட்டிக் ஃபீல்டு. ஸோ இது ரெண்டு இருக்கிறனால தான் நாம் பத்திரமா இருக்கிறோம். ஸோ எவ்வளோ பெரிய சோலார் விண்டு வந்தாலும் அது வந்து நம்ம பூமிக்குள்ளே நுழையாது. ஸோ அப்போ என்ன பண்ணோம், இந்த சோலார் விண்டு வரும்போது நம்ம எர்த்தோடைய மேக்னெட்டிக் ஃபீல்டு இதெல்லாம் ரிப்பல் பண்ணி நம்ம பூமிக்குள்ளே வராத வெளியில் அனுப்பிடும். ஸோ இது வந்து மேக்னெட்டிக் ஃபீல்டு ரொம்ப பத்திரமா பாதுகாத்துக்குது. ஸோ இதேமாதிரி நிறைய அஸ்ட்ராய்டு எரிக்கற்கள் விண்கற்கள்லாம் வரும்போது நம்ம அட்மாஸ்பியர் நம்மளை பத்திரமா பாதுகாத்துக்குது. அதனால தான் நம்ம சேஃபாக இருக்கிறோம். இல்லைன்னா நிறைய எரிக்கற்கள் வந்து விழுந்து நம்ம பூமியை அழிஞ்சிருக்கலாம். ஸோ நிலாவெல்லாம் போய் அங்கே அட்மாஸ்பியரே இல்லாதனால நிறைய எரிக்கல்லாம் விழுந்து நிலாவே மேடு பள்ளம்லாம் குழி குழியாக இருக்குது. ஸோ டெலஸ்கோப்போடு பார்க்கல அந்த மேடு பள்ளத்தெல்லாம் நாம் நேரடியாக பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கனால நம்ம பூமியை ப்ரொடக்ட் பண்ணி பத்திரமா நம்ம எர்த்தோட மேக்னெட்டிக் ஃபீல்டு சோலார் விண்டிலேருந்து பத்திரமா பாதுகாக்குது. ஸோ இப்படி பத்திரமா பாதுகாக்கும் போது அந்த நம்மளோட மேக்னட்டோஸ்பியர் தான் நம்ம ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்குது. ஸோ இப்போ சன்லேருந்து நிறையா இது அந்த லேயர் சோலார் ஃப்ளேர் எமிட் ஆகும்போது அதெல்லாம் வந்து புறக்கணித்து வெளியில் தள்ளிடுது. ஸோ இந்த மாதிரி அதை ரெஃபல் பண்ணும்போது ஸோ அங்கே என்ன இருக்கும், அந்த டேஞ்சரான சார்ஜ் பார்ட்டிக்கெலாம் பூமிக்குள்ளே வர முடியாது. அப்படி வரும்போது என்ன, அந்த நார்த்தன் லைட்டுன்னு என்ன சொல்கிறோம், அரோரான்னு சொல்லுவோம், அரோரா போரலிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி மேக்னெட்டிலேருந்து ரிப்பல் ஆகும்போது அந்த வட துருவத்தில் பார்த்தோம்னா ஒரு லைட், அதாவது இடி இடிக்கிற மாதிரி உள்ள மாதிரி ஒரு அரோரா போரலிஸ்னா நார்த்தன் லைட் உருவாகும். ஸோ அது எதனால் உருவாகுதுன்னா, இந்த சார்ஜ் பார்ட்டிகளான அந்த சன்லேருந்து வரக்கூடிய சார்ஜ் பார்ட்டிகல் நம்ம பூமியோட மேக்னெட்டிக் ஃபீல்டோட இன்ட்ராக்ட் ஆகும்போது அது ரெண்டும் இன்ட்ராக்ட் ஆகி இந்த நைட்ரஜன் ஆக்சிஜன், ஸோ இது ரெண்டும் ஆட்டம் ஒன்றோட ஒன்று அட்மாஸ்பியரை இன்ட்ராக்ட் ஆகும்போது ஸோ அதுலேருந்து சம் லைட்டு எமிட் பண்ணுது. ஸோ அதனால் அரோரான்னு வருது. ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ கூட நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, அரோரா பார்க்கணும். இது வந்து நம்ம வந்து துருவ பகுதியில் இருக்கிறவங்க தான் பார்க்க முடியும். நாம் பூமியோட மையத்தில் இருக்கிறவங்க பார்க்க முடியாது. ஸோ இந்த கிரீன்லாந்து, ஸோ இந்த மாதிரி ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி துருவ பகுதியில் இருக்கிறவங்க பார்த்தோம்னா இந்த மாதிரி சோலார் ஃப்ளேர், அதாவது சூரிய புயல் வரும்போது அது வந்து பூமியில் பார்க்கும்போது பார்த்தோம்னா அந்த நார்த்துலேருந்து பார்க்கும்போது இந்த மாதிரி கலர் கலராக இப்படி சோலார் ஃப்ளேரை நான் பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி தான் சோலார் ஃப்ளேர்னு சொல்கிறோம். ஸோ நாம் எப்படி நம்ம ஊரில் வானவில் பார்க்குறோமோ அந்த மாதிரி வட துருவம் தென் துருவத்தில் துருவ பகுதியில் உள்ள மக்கள் வந்து அந்த விண்டு வரும்போது அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அதை ரெப்பல் பண்ணும்போது ஸோ அந்த வானத்தில் பார்த்தோம்னா அந்த மாதிரி கலர் கலராக ஸோ ஒரு லைட்டு மாதிரி கலராக எரியும். ஸோ இதுதான் அரோரா. ஸ்பேஸிலேருந்து விண்வெளியிலேருந்து இந்த அரோராவை படம் எடுக்கும்போது ஸோ அந்த மாதிரி தெரியுது. ஸோ துருவ பகுதியில் மட்டும்தான் அந்த மாதிரி தெரியும். ஸோ இதுதான் சன்னை பற்றின ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன்.